புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் என்பது வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, பிரெஞ்சு கலாச்சாரம் உள்ளூர் கலாச்சாரத்துடன் எந்த அளவுக்கு பின்னி பிணைந்துள்ளது என்பதை அறிந்து கொள்ளும் வாய்ப்பும் கூட. புதுச்சேரி பிரெஞ்சு கட்டுப்பாட்டிலிருந்து இந்தியாவுடன் இணைந்து அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவர்கள் விட்டுச் சென்ற சில பாரம்பரியங்கள் இன்னமும் இங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. காற்றில் வீசும் உணவின் வாசனை அந்த வரலாற்றை நமக்கு நினைவூட்டுகிறது. சென்னையிலிருந்து சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்தியாவின் ஒன்றிய ஆட்சிப் பகுதியான புதுச்சேரி. இந்த பகுதி சுமார் நூற்று முப்பத்தி எட்டு ஆண்டு காலம் தொடர்ச்சியாக பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருந்ததால் புதுச்சேரிக்கும் பிரெஞ்சு மக்களுக்கும் நீண்ட நெடிய தொடர்புள்ளது. இருப்பினும் இங்கு பிரெஞ்சு பேக்கரி உணவு வகைகள் சரிவர கிடைக்காமல் இருந்தது. இதை தன் பயணத்தின் போது உணர்ந்த தொழில்முறை பேக்கர் ஒருவர் இரண்டாயிரத்தி ஆறில் தொடங்கியதே இந்த பேக்கரி.
Arrivé ici.
நான் கடந்த ஓராண்டாக இந்தியாவில் இருக்கிறேன். பேக்கர் ஸ்ட்ரீட்டின் உரிமையாளர் பிரான்ஸ் நாட்டில் வைத்துள்ள பேக்கரியில் நான் பயிற்சி பெற்றேன். நான் அங்கு கற்றதை இங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கும் கற்றுக் கொடுத்து பிரெஞ்சு பாரம்பரியத்தையும் சுவையையும் கடைபிடிப்பதை உறுதி செய்யவே இங்கு பணிபுரிகிறேன்.
இங்கு விற்கப்படும் அனைத்து பொருட்களும் முழுக்க முழுக்க பிரெஞ்சு உணவுகள். நான் உரையாடிய சில வாடிக்கையாளர்கள் இங்கு கிடைக்கும் பண்டங்களின் சுவை பிரான்சில் கிடைக்கும் சுவைக்கு நிகராக இருப்பதாக தெரிவித்தனர்.
I come from France and I uh,
நான் பிரான்சிலிருந்து இங்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகின்றன. இந்த பேக்கரியின் பண்டங்கள் சுவையாக உள்ளன. இது எனக்கு பிரான்சை நினைவூட்டுகிறது.
back when I was in France.
பிரான்சில் கிறிஸ்துமஸ் விருந்தில் முக்கியமானதாக கருதப்படும் இனிப்பு கிறிஸ்துமஸ் லாக் எனப்படும் ஒரு வகை கேக். இது குடும்ப ஒற்றுமை மற்றும் விடுமுறை கால கொண்டாட்டத்தை குறிப்பதாக கூறப்படுகிறது. இது புதுச்சேரியிலும் பிரபலம்.
கிறிஸ்மஸுக்கு ஃப்ரான்ஸில் என்ன ஃபுட்டெல்லாம் வந்து ஸ்பெஷலோ அந்த எல்லா ஃபுட்டு ஸ்பெஷலையும் நம்மளும் இங்கே பண்ணுறோம். அது எல்லாமே நல்லா போகுது.
இந்த சர்வதேச உணவு பண்டத்தை உள்ளூரில் உற்பத்தியாகும் சாக்லேட்டை கொண்டு தயாரிக்கும் பேக்கரி ஒன்றுக்கும் நான் சென்றேன்.
யூனிக்காக நாங்கள் லோக்கல் சோர்ஸ் வச்சு பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இது மாதிரி இடத்துல இருந்து வர வைக்கிறப்பட்ட சிங்கிள் ஒரிஜின் சாக்லேட்டை வச்சு பண்ணுறதுல இங்கே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு இருக்கிறதால எல்லாமே லைக் பண்ணுறாங்க.
கிறிஸ்துமஸின் ஒளிமயமான கொண்டாட்டங்களில் பிரெஞ்சு கலாச்சாரத்தின் நீட்சியும் புதுச்சேரியின் தனிச்சுவையும் இணைந்து பாரம்பரியமும் நவீனமும் கலந்த கலாச்சார பண்டிகையாக கிறிஸ்துமஸ் திகழ்வதை இங்கு காண முடிகிறது. செய்திக்காக புதுச்சேரியிலிருந்து ஐஸ்வர்யா ரவிசங்கர்.